Sithargal secrets. Mamaharishi Eswarapaddarakar Pattarakar Pattarakar. உலகம் யுத்தமயமாக இருக்கிறது. ஆகாயம் சுத்த வெளியாக இருக்கிறது. புறாக்களும் பட்டாம்பூச்சிகளும் வௌவால்களும் பரிசுத்தாவிகளாக உலகை சுத்தப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றன. வியாழன் என்ற அற்புத கிரகமும் வெட்டவெளி வான் சக்தியிலே ஞானிகளின் இரத்தம் என்று சொல்லக்கூடிய சுவாச சக்தியை விண்ணலைகளாக மாற்றி மண்ணலைகளில் மாற்றத்தை ஏற்படுகின்ற விதமாக அமைதிகளை ஏற்படுத்த விதமாக செல்கின்ற நிலைகளும் உண்டு. வாழும் சிவனடியார்களாக அகோரிகள் உலகமும் இருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்டு அனைவரும் ஞான பல்லாக்கிலே ஏற வேண்டும். இந்த உலகம் பல்சுவை என்ற ஞான சக்தியை பெற வேண்டும் என்பதற்காக புத்தர் தன்னுடைய பல் என்ற நிலையிலும் புத்தரின் மௌன சக்தி மகா மௌன சக்தியாக இந்த உலகத்தின் நிலைகளிலே அந்த மகா மௌனத்தை தருகின்ற தன்மையாக தான் வாழ்ந்த காலத்திலும் வாழ்ந்த பிறகு மீண்டும் நாகார்ஜுன மகரிஷி நிலையிலும் இந்த உலக அமைதிக்காகத்தான் Mamaharishi Eswarapaddarakar, அக்கல்கோட் மகாராஜா, பூண்டி மகான் போன்ற பல்வேறு ஞானிகள் இந்த உலகத்திற்கு சூழ்நிலையாக வெளிப்பட்டும் வெளிப்படாமலும் இந்த உலகம் அமைதியடை செய்வதற்காக நிலைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். உலகம் இவ்வாறு இருக்கிறது என்றாலும் கூட உடலுக்குள்ளும் இந்த யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆண் பெண் என்ற நிலைகள் உடலுக்குள்ளும் இருக்கிறது. வலப்பக்கம் இடப்பக்கம் என்ற நிலைகள் இருக்கிறது. மூளை என்று சொல்லக்கூடிய நிலையிலும் பெருமூளை சிறுமூளை வலப்பக்கம் இடப்பக்கம் என்று இருக்கிறது. குடல் என்ற நிலையிலும் இடப்பக்கம் வலப்பக்கம் என்று சொல்லக்கூடிய ஏற்ற இறக்கமான நிலைகளும் குடலிலும் உண்டு. குடலிலும் பெருங்குடல் சிறுகுடல் என்றெல்லாம் இருக்கிறது. இடைப்பட்ட நிலைகளாக இரைப்பை வருகிறது. உள்மூச்சு வெளிமூச்சு என்ற தன்மையாகவும் மலக்கழிவுகள் அன்னரசம் என்று சொல்லக்கூடிய அமிர்த விஷம் என்ற தன்மையிலும் இந்த உடல் சக்தியை மிக என்ற தன்மை இருக்கிறது. மனிதன் தீட்டிலிருந்து விஷத்தை அமிர்தமாக்கி தருகின்ற விசித்திர சித்தர்களாக பெண்களின் கருவறை என்ற நிலையிலே அந்த அமிர்த சக்தி வான் சக்தி என்ற நட்சத்திர ஊஞ்சலிலே அனைவருக்கும் ஜென்ம நட்சத்திரமாக பிறக்கின்ற தொப்புள் கொடி என்ற உயிர் கொடி ஆட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது உடலுக்குள்ளே. ஜன்னம் மரணம் என்ற இரண்டு விதமான நிலைகளின் தன்மையிலே நாம் தூங்குகின்ற பொழுது சிறு மரணமாக இருக்கிறது. மரணம் என்பது பெரும் தூக்கமாக இருக்கிறது. பாம்பு என்பது பெரிய புழுவாக இருக்கிறது. புழு என்பது சிறிய பாம்பாக இருக்கிறது. இவற்றின் வழித்தொடர் என்று சொல்லக்கூடிய நிலைகளின் தாக்கத்திலே ஆண் பெண் என்று சொல்லக்கூடிய நிலைகளின் இயக்கத்தின் தன்மையிலும் பல அற்புதமான அதிசயமான நிலைகள்லாம் உடலுக்குள்ளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.